எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரையும் world's best Tamil சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்த காணொளியில் நாம் பார்க்கவிருப்பது T N P S C Group four General Tamil previous question paper Bharathidasan பற்றிய கேள்விகள் விடையுடன். அதாவது இதுவரைக்கும் டிஎன்பிஎஸ்சி தேர்வுகளில் பாரதிதாசன் பற்றி கேட்கப்பட்ட கேள்விகள் தற்போது விடையுடன் பார்க்க போகிறோம். முதல் கேள்வி, பெண் எனில் பேதை என்ற எண்ணம் இந்த நாட்டில் இருக்கும் வரைக்கும் உருப்படல் என்பது சரிப்படாது என பாடியவர். பெண் எனில் பேதை என்ற எண்ணம் இந்த நாட்டில் இருக்கும் வரைக்கும் உருப்படல் என்பது சரிப்படாது என பாடியவர் பாரதிதாசன். அடுத்து இரண்டாவது கேள்வி, கல்வி இல்லாத பெண்கள் கலர் நிலம் என்றவர். கல்வி இல்லாத பெண்கள் கலர் நிலம் என்றவர் பாரதிதாசன். பாரதிதாசன். இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே என பாடியவர். இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே, முப்பால்னா திருக்குறள் என பாடியவர் பாரதிதாசன். நல்லா வச்சுங்க, அடிக்கடி ரிப்பீட்டடாக கேட்பாங்க. இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே. அடுத்து பாரதிதாசனார் இயற்றிய நாடக நூல். பாரதிதாசனார் இயற்றிய நாடக நூல் பிசிராந்தையார். இந்த நாடக நூலுக்கு தான் பாரதிதாசன் அவர்களுக்கு சாகித்ய அகாடமி விருது கிடைத்தது குறிப்பிடத்தக்கது. அதனால் இந்த நாடக நூல் வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பாரதிதாசனார் பிசிராந்தையார் நாடக நூல் சாகித்ய அகாடமி விருதுன்னு ரொம்ப ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது பொறுத்துக. இந்த பொறுத்துக ஏன் எடுத்துனா பாரதிதாசன் வந்திருக்குது, அதனால். பெருஞ்சித்திரனார் கனிச்சாறு, சுரதா தேன்மழை, முடியரசன் காவியப்பாவை, பாரதிதாசன் குறிஞ்சித்திட்டு. அப்போ பாரதிதாசன் இயற்றிய நூல் குறிஞ்சித்திட்டு இந்த பொறுத்துகள் இடம்பெற்றிருக்குது. இதனோட ஹெட்டிங்கும் பார்த்தீங்கன்னா பாரதிதாசன் பற்றிய கேள்விகள். அதனால் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி தனிப்பட்ட முறையிலும் கேட்பாங்க, அல்லது இந்த மாதிரி பொறுத்துக்காவையும் கேட்பாங்க. அதனால் ஞாபகம் வச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து பாரதிதாசனோட குறிப்பு வரைக ஞாபகம் வச்சுக்கோங்க. அது வந்து நான் வந்து ஏற்கனவே பாரதியார் குறிப்பு வரைக வந்து நான் வந்து பாரதியார் வீடியோ கொடுக்கும்போது நான் கீழே கொடுத்துருந்தேன் டிஸ்கிரிப்ஷனில். அதே மாதிரி பாரதிதாசனுக்கும் உங்களுக்கு கொடுத்துட்றேன் கீழே டிஸ்கிரிப்ஷனில், பார்த்துக்குங்க.
பாரதிதாசனிடம் தொடக்க கல்வி பயின்றவர். பாரதிதாசனிடம் தொடக்க கல்வி பயின்றவர் வாணிதாசன். வாணிதாசன். அடுத்து குயில் என்ற இதழை நடத்தியவர். குயில் என்ற இதழை நடத்தியவர். நல்லா வச்சுங்க, குயில் என்ற இதழை நடத்தியவர் பாரதிதாசன். பாரதிதாசன். அதே மாதிரி நே போன காணொலியில் பாரதியார் பற்றி பார்த்தோம். இந்தியா, அதே மாதிரி விஜயா, இந்த மாதிரி இதழ்களில் பணியாற்றியவர் பாரதியார். அப்போ குயில் என்ற இதழில் பணியாற்றியவர் பாரதிதாசன். அடுத்து தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை. தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை யார் கூற்று? பாரதிதாசன். பாரதிதாசன். அடுத்த கேள்வி, சொல்லாதன இல்லை பொதுமறையான திருக்குறளில். இதுக்கு என்ன அர்த்தம்னா, அதாவது பொதுமறையான திருக்குறளில் இதுவரைக்கும் சொல்லாதே எதுவும் இல்லை, எல்லா கருத்துக்களும் சொல்லியிருக்கிறாங்க. இவ்வடியை பாடியவர் பாரதிதாசன். சொல்லாதன இல்லை பொதுமறையான திருக்குறளில் இவ்வடியை பாடியவர் பாரதிதாசன். அடுத்த கேள்வி, மணிமேகலை வெண்பாவின் ஆசிரியர். மணிமேகலை வெண்பாவின் ஆசிரியர் யார்? நல்லா வச்சுக்கோங்க, மணிமேகலை வெண்பாவின் ஆசிரியர் பாரதிதாசன். பாரதிதாசன். அடுத்து எல்லாருக்கும் எல்லாம் என்றிருப்பதான இடம் நோக்கி நடக்கின்றதை நடக்கின்றது இந்த வையம். எல்லாருக்கும் எல்லா என்றிருப்பதன் ஆன இடம் நோக்கி நடக்கின்றது இந்த வையம் என பொது உடைமையை விரும்பியவர் பாரதிதாசன். பாரதிதாசன். அடுத்து வள்ளுவனை பெற்றதாட் பெற்றதே புகழ் வையகமே. வள்ளுவனை பெற்றதாட் பெற்றதே புகழ் வையகமே பாடியவர் பாரதிதாசன். பாரதிதாசன். வள்ளுவனை பெற்றதாட் பெற்றதே புகழ் வையகமே. அடுத்து இருட்டறையில் உள்ளதடா உலகம் என தொடங்கும் பாடலை பாடியவர் யார்? இருட்டறையில் உள்ளதடா உலகம் என தொடங்கும் பாடலை பாடியவர் பாரதிதாசன். பாரதிதாசன். அடுத்து பொறுத்துக. பாண்டியன் பரிசு பாரதிதாசன், அதாவது பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, இதெல்லாம். குயில் பாட்டு பாரதியார். ஏன்னா ஏற்கனவே பாரதியார் குறிப்பு வரைகள், அதாவது பாரதியார் பற்றிய கேள்விகள் விடையுடன்ல இதை பார்த்தோம். ஆசிய ஜோதி கவிமணி. சங்கொலி நாமக்கல் கவிஞர். சங்கொலி நாமக்கல் கவிஞர், ஆப்ஷன் சி. இந்த மாதிரி நூல்கள், ஆசிரியர் இதெல்லாம் வந்து எப்பயுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. இதில் வந்து பாரதியார் வந்து பாண்டியன் பரிசு பாரதிதாசன் இடம்பெற்றுள்ளது. ஏன்னா இந்த டைட்டிலே பாரதிதாசன் பற்றிய கேள்விகள் தான். அடுத்து பாரதிதாசன் எழுதிய பிசிராந்தையார் எனும் நூல், இது வந்து நாடகம். பாரதிதாசன் எழுதிய பிசிராந்தையார் எனும் நூல் நாடகம். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், சம்மந்தப்படுத்திக்கிங்க. பாரதிதாசன், பிசிராந்தையார், நாடகம், சாகித்ய அகாடமி விருது, இந்த மாதிரி சம்மந்தப்படுத்திக்கிங்க, எப்பயுமே ஞாபகம் வச்சுக்குவீங்க. அடுத்து குயில் பாட்டு பாரதியார், அழகின் சிரிப்பு பாரதிதாசன், துறைமுகம் சுரதா, பால் வீதி அப்துல் ரஹ்மான். அப்போ இதில் வந்து பாரதிதாசனை பற்றி இருக்கிறது அழகின் சிரிப்பு பாரதிதாசன். அப்போ அதை ஞாபகம் வச்சுக்கணும். செப்பரேட்டாக கூட கேட்டாலும் கேட்பாங்க. அடுத்து உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்ற கொள்கையை உயிர் மூச்சாய் பெற்றவர் யார்? உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்ற கொள்கையை உயிர் மூச்சாய் பெற்றவர் பாரதிதாசன். பாரதிதாசன். அடுத்தது இயற்பெயர்கள். பாரதியாருடைய இயற்பெயர் சுப்பிரமணியன். பாரதிதாசன் சுப்பிரமணியம் சுப்புரத்தினம். பாரதியார் வந்து சுப்பிரமணியன், பாரதிதாசன் சுப்புரத்தினம். சுரதா ராஜகோபாலன், வாணிதாசன் அரங்கசாமி என்கிற எத்திராசலு. அப்போ இதில் வந்து பாரதிதாசன் அவருடைய இயற்பெயர் சுப்புரத்தினம். அதாவது ஏன் பாரதிதாசன் பேர் வந்துச்சுன்னா, சுப்புரத்தினம் பாரதியார் மீது கொண்ட பற்றின் காரணமாக தனது பெயரை பாரதிதாசன் என மாற்றிக்கொண்டார். அப்போ இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும், ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து கண்ணல் பொருள் தரும் தமிழே நீ ஓர் பூக்காடு நானோர் தும்பி என்று தமிழின் மீது காதல் கொண்டு பாடிய கவிஞர்.
கண்ணல் பொருள் தரும் தமிழே நீ ஓர் பூக்காடு நானோர் தும்பி என்று தமிழின் மீது காதல் கொண்டு பாடிய கவிஞர் சுப்புரத்தினம். சுப்புரத்தினம்னா வேற யாரும் இல்லை, பாரதிதாசன். ஏன்னா பாரதிதாசனோட இயற்பெயர் தான் சுப்புரத்தினம். ஸோ இந்த மாதிரி கேட்பாங்க. சில சமயம் வந்து இயற்பெயரை கூட கேட்பாங்க. நீங்கள் வந்து அங்கே வந்து நீங்கள் வந்து மறந்துடக்கூடாது, ஞாபகம் வச்சுங்க. இந்த மாதிரிலாம் சில சமயம் மார்க் வந்து குறைக்கிறதுக்கோசரம் இந்த மாதிரியான கேள்விகள் கேட்டு உங்களை வந்து குழப்புவாங்க. நீங்கள் வந்து குழம்பக்கூடாது. அடுத்து பொறுத்துக. தமிழ்நாட்டின் ரசூல் கம்சதோவ் பாரதிதாசன், தமிழ்நாட்டின் மாப்பசான் புதுமை பித்தன், தமிழ்நாட்டின் வால்டர் ஸ்காட் கல்கி, தமிழ்நாட்டின் ஜான் ஆஸ்டின் அனுத்தமா. அப்போ இதிலிருந்து நாம் என்ன ஞாபகம் வச்சுக்கணும்? தமிழ்நாட்டின் ரசூல் கம்சதோவ் பாரதிதாசன், பாரதிதாசன். அடுத்து திருக்குறளின் பெருமைகளை போற்றி இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே என பாடிய புலவர், அதாவது பாடியவர் பாரதிதாசன். பாரதிதாசன். திருக்குறளின் பெருமைகளை போற்றி இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே என புகழ்ந்து பாடியவர் பாரதிதாசன். அடுத்தது எளிமையினால் ஒரு தமிழன் படிப்பில்லை என்றால் இங்குள்ள எல்லாரும் நானிடவும் வேண்டும். நானிடம்னா வெட்கப்பட வேண்டும். அப்ப எளிமையினால் ஒரு தமிழன் படிப்பில்லை என்றால் இங்குள்ள எல்லாரும் நானிடவும் வேண்டும் என பாடியவர் பாரதிதாசன். பாரதிதாசன். அடுத்து தொண்டு செய்து பழுத்த பழம் என்று பாரதிதாசன் போற்றுவது. தொண்டு செய்து பழுத்த பழம் என்று பாரதிதாசன் போற்றுவது யாரை? தந்தை பெரியார் அவர்களை. தந்தை பெரியார் அவர்களை. அப்ப இங்க வந்து பாரதிதாசனை பற்றி பாருங்க, பாரதிதாசன் பெரியாரை எப்படி போற்றினார் அப்படின்னா தொண்டு செய்த பழுத்த பழம் பத்தி ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து பொறுத்துக, அதாவது இது வந்து நூல்கள் ஆசிரியர் பெருஞ்சித்திரனார், கனிச்சாறு, சுரதா, தேன்மலை, முடியரசன், காவியப்பாவை, பாரதிதாசன், குறிஞ்சித்திட்டு. இப்போ பாரதிதாசன் குறிஞ்சித்திட்டு ஏற்கனவே இந்த பொறுத்துக்க பார்த்தோம். பட் இருந்தாலும் மறுபடியும் இன்னொரு முறை ரிவிஷன் இதுலேயே பார்த்துருக்கேன் இந்த காணொலியிலேயே. கீழ்காணும் கருத்துக்களில் தவறானதை சுட்டி காட்டுக. பாரதிதாசன் பெண்ணடிமைத்தனத்தை போற்றியவர் என்பது தவறான ஒன்று.
மீதி மூன்று பாருங்க. பாரதிதாசன் திருக்குறளுக்கு உரை எழுதியவர், பாரதிதாசன் சாகித்ய அகாடமி பரிசு பெற்றவர், பாரதிதாசன் பிரெஞ்சு மொழியில் புலமை பெற்றவர். இந்த மூன்று கருத்துக்களும் சரி. ஆனால் பெண்ணடிமைத்தனத்தை போற்றியவர் என்பது தவறான கூற்று. அடுத்து இது வந்து சிறப்பு பெயர்கள். மொழி ஞாயிறு யாருன்னா தேவநேய பாவாணர், மகாகவி பாரதியார், புரட்சிக்கவி பாரதிதாசன், பாவலரேறு பெருஞ்சித்திரனார். Option B. அப்போ இதில் என்னன்னா புரட்சிக்கவி பாரதிதாசன் ஞாபகம் வச்சுக்கணும். சுப்புரத்தினம்ங்கிறது இயற்பெயர், புரட்சிக்கவிங்கிறது அடைமொழியால் குறிக்கப்படும் பெயர். தொண்டு செய்வாய் தமிழுக்கு துறைதோறும் துறைதோறும் துடித்தெழுந்தே என்று தமிழர்களை தட்டி எழுப்பியவர் யார்? தொண்டு செய்வாய் தமிழுக்கு துறைதோறும் துறைதோறும் துடித்தெழுந்தே என்று எழுப்பியவர், தமிழனை தட்டி எழுப்பியவர் பாரதிதாசன். அடுத்து பாருங்க, இது வந்து ஒவ்வொரு ஆசிரியர்களோட பாடலடிகள். தமிழன் என்றோர் இனமுண்டு தனியே அவருக்கு ஒரு குணமுண்டு என்று கூறியவர் நாமக்கல் கவிஞர். முப்பது கோடி முகமுடையாள் உயிர் மொய்முற ஒன்றுடையவள் ஒன்றுடையாள், அது பாரதியார் கூறிய வரிகள். முப்பது கோடி முகமுடையாள் உயிர் மொய்முற ஒன்றுடையாள். அடுத்து எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டே, பாரதிதாசன். அப்போ இதில் வந்து பாரதிதாசன் எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டே, பாரதிதாசன். அடுத்தது மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டும் அம்மா என்று பாடியவர் யாருன்னா கவிமணி. கவிமணியோட வரிகள் மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டும் அம்மா. அடுத்து அப்போ இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் சி. பொறுத்துக. தமிழ் இயக்கம் பாரதிதாசன், சீட்டுக்கவி பாரதியார், சேக்கிழார் பிள்ளை தமிழ் மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை, சூளாமணி தோலாமொழி தேவர். அப்போ இதில் வந்து தமிழ் இயக்கம் பாரதிதாசன் இந்த பொறுத்துகள் இடம்பெற்றுள்ளது. இந்த டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பார்த்துருக்குறோம். அடுத்தது பொறுத்துக.
புத்தகச்சாலை பாரதிதாசன், தீக்குச்சிகள் அப்துல் ரஹ்மான், சிக்கனம் சுரதா, காடு வாணிதாசன். அப்போ புத்தகசாலை என்ற நூலை படைத்தவர் பாரதிதாசன். ஆப்ஷன் சி தான் சரியான ஒன்று. மீதி தீக்குச்சிகள் அப்துல் ரஹ்மான், சிக்கனம் சுரதா, காடு வாணிதாசன். அடுத்து குறிஞ்சித்திட்டு எனும் நூலை இயற்றியவர். இது வந்து பொறுத்துக்கள் வந்துருச்சு, இப்போ வந்து செப்பரேட்டாக வந்திருக்குது, அதாவது தனி தனியாக வந்து கேட்டிருக்காங்க. பாரதிதாசன். குறிஞ்சித்திட்டு எனும் நூலை இயற்றியவர் பாரதிதாசன். எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டே. எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டே. பாரதிதாசன். பாரதிதாசன். அடுத்தது பாரதிதாசனார் எச்சிறப்பு பெயரால் அழைக்கப்படுகிறார்? புரட்சி கவிஞர். பாரதிதாசனார் எச்சிறப்பு பெயரால் அழைக்கப்படுகிறார்? புரட்சி கவிஞர். தேசிய கவிஞர் வந்து பாரதியார். உவமை கவிஞர் சுரதா. இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து உங்களுக்கு என்ன கேள்வினா, கவிக்குயில் என்ற சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் யார்? கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. சூரிய ஒளி பெறாத செடியும் பகுத்தறிவு ஒளி பெறாத சமுதாயமும் வளர்ச்சி அடையாது என உணர்ந்தவர். சூரிய ஒளி பெறாத செடியும் பகுத்தறிவு ஒளி பெறாத சமுதாயமும் வளர்ச்சி அடையாது என உணர்ந்தவர் பாரதிதாசன். பாரதிதாசன். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சூரிய ஒளி பெறாத செடியும் பகுத்தறிவு ஒளி பெறாத சமுதாயமும் வளர்ச்சி அடையாது என உணர்ந்தவர் பாரதிதாசன். அடுத்து பாவேந்தர் பாரதிதாசன் பாடியது. பாவேந்தர் பாரதிதாசன் பாடியது தேனுக்கும் செந்தமிழே நீ கனி நான் கிளி. தேனுக்கும் செந்தமிழே நீ கனி நான் கிளி என்று பாடியவர் யாருன்னா பாவேந்தர் பாரதிதாசன். அடுத்து முப்பத்தி ஆறாவது கேள்வி, பொறுத்துக. எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், பாரதிதாசனுடைய கூற்று. இதெல்லாம் எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் என்பது பாரதிதாசன். அடுத்தது, பாட்டாளி மக்கள் பசிதீர வேண்டும் நாமக்கல் கவிஞர். எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும் என்பது கண்ணதாசனுடைய கூற்று. சபைகளிலே தமிழெழுந்து முழங்க வேண்டும் என்று கூறியவர் கவிமணி. கவிமணி ஆப்ஷன் பி. அடுத்தது, கண்ணல் பொருள் தரும் தமிழே நீ ஓர் பூக்காடு நானோர் தும்பி என்று தமிழ் காதல் கொண்டு வாழ்ந்தவர் பாரதிதாசன். பாரதிதாசன். இந்த கேள்வி இரண்டாவது முறையை ரிப்பீட் ஆகுது, பட் இருந்தாலும் ரிவிஷன் மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. கண்ணல் பொருள் தரும் தமிழே நீ ஓர் பூக்காடு நானோர் தும்பி என்று தமிழ் காதல் கொண்டு வாழ்ந்தவர் பாரதிதாசன். அடுத்தது, பாவேந்தர் பாரதிதாசனின் தலைமாணாக்கராக போற்றப்பட்டவர் யார்? பாவேந்தர் பாரதிதாசனின் தலைமாணாக்கராக போற்றப்பட்டவர் சுரதா. சுரதா. அடுத்து, பாவேந்தர் பாரதிதாசனால் எழுதப்பட்ட சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற நாடக நூல் எது? பாவேந்தர் பாரதிதாசனால் எழுதப்பட்ட சாகித்ய அகாதமி பரிசு பெற்ற நாடக நூல் பிசிராந்தையார். பிசிராந்தையார். அடுத்து, தொண்டு செய்து பழுத்த பழம் தூயதாடி மார்பில் விழும் யார் யாரை பாடிய வரிகள்? தொண்டு செய்து பழுத்த பழம் தூயதாடி மார்பில் விழும் யார் யாரை பற்றி பாடிய வரிகள்? பாரதிதாசன் பெரியாரை பற்றி பாடிய வரிகள். அடுத்தது, கீழ்வருவனவற்றுள் செயப்பாட்டு வினை வாக்கியம். பாண்டியன் பரிசு பாரதிதாசனால் பாடப்பட்டது என்பது செயப்பாட்டு வாக்கியம். அடுத்தது, பாரதிதாசன் குடும்ப விளக்கு எனும் நூலில் எப்பகுதியில் விருந்தோம்பல் எனும் தலைப்பில் கவிதை படைத்துள்ளார்? பாரதிதாசன் குடும்ப விளக்கு எனும் நூலில் எப்பகுதியில் விருந்தோம்பல் எனும் தலைப்பில் கவிதை படைத்துள்ளார்? இதுக்கு சரியான விடை இரண்டாம் பகுதி. இரண்டாம் பகுதி. அடுத்து, பாரதிதாசன் எழுதிய பிசிராந்தையார் எனும் நாடக நூல் நாடக நூலுக்கு கொடுக்கப்பட்ட விருது சாகித்ய அகாடமி விருது. சாகித்ய அகாடமி விருது. அப்போ நான் ஏற்கனவே சொன்னது நல்லா ஞாபகம் வச்சுங்க. பாரதிதாசன், பிசிராந்தையார், நாடக நூல், சாகித்ய அகாடமி விருது. ஏதாவது ஒரு கேள்வி இந்த நான்கு வார்த்தையிலிருந்து கண்டிப்பாக ஏதாவது ஒரு கேள்வி கம்பல்சரி கேட்பாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. Very very important.
கேள்விகள் எப்படி கேட்பாங்கன்னா, பாரதியார் எழுதிய பிசிராந்தையார் என்ற நாடக நூலுக்கு எந்த விருது கிடைத்தது? சாகித்ய அகாடமி விருது. அல்லது சாகித்ய அகாடமி விருது பிசிராந்தையார் என்னும் நாடக நூலுக்கு பெற்றவர் யார்? பாரதிதாசன். பாரதிதாசன் சாகித்ய அகாடமி விருது பெற்ற நாடக நூல் எது? பிசிராந்தையார். இதெல்லாம் இந்த மாதிரி எப்படி வேணாலும் கேட்பாங்க. அடுத்து விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. பாரதிதாசன் புரட்சி கவிஞர் என அழைக்கப்படுகிறார். பாரதிதாசன் புரட்சி கவிஞர் என அழைக்கப்படுகிறார். அப்போ பாரதிதாசன் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்? பாரதிதாசன் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்? அடுத்து சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை, தமிழ் தொண்டன் பாரதிதாசன், மன்னிக்கவும் பாரதிதான் செத்ததுண்டோ. அப்போ இது வந்து பாரதியார் பற்றி கொடுத்துருக்குறாங்க. நான் வந்து பாரதிதாசனில் கொடுத்துட்டேன். பட் இருந்தாலும் இது ஞாபகம் வச்சுக்கோங்க, நேற்றைய காணொலியில் இது கொடுக்கல. தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை, தமிழ் தொண்டன் பாரதிதான் செத்ததுண்டோ என்பது பாரதியார் பற்றின குறிப்பு. இது பாரதிதாசன் கிடையாது. அதனால் இந்த ஒரு கேள்வியை பாரதியாருக்கு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இந்த காணொலியின் கடைசி கேள்வி. ஓர் இரவு அறிஞர் அண்ணா, கரித்துண்டு மு வரதராசன், குயில் பாட்டு பாரதியார், அழகின் சிரிப்பு பாரதிதாசன். அப்போ சில கேள்விகள் பாரதியார் பாரதிதாசன் அந்த மாதிரி பொறுத்துக்கள் இடம்பெறும். அதனால் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நேற்றைய காணொலியும் பார்த்தீங்க, அந்த பாரதியார் காணொலியிலையும் இப்போ பாரதிதாசன் காணொலியிலையும் பார்க்குறீங்க. பாரதிதாசன் காணொலியிலையும் பார்த்துட்டீங்க. அதனால் இது வந்து எப்பயுமே மறக்காது உங்களுக்கு. இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் டி. இதுவரைக்கும் நம்ம இந்த காணொலி வாயிலாக பார்த்தது T N P S C general Tamil previous question paper Bharathidasan பற்றிய கேள்விகள் விடையுடன். ஜென்ரல் தமிழில் இதுவரைக்கும் பாரதிதாசனை பற்றிய கேள்விகள் ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பரில் கேட்டிருந்தாங்க. அதை வந்து நாம் இந்த காணொலி வாயிலாக உங்களுக்கு வந்து தொகுத்து வழங்கியிருக்கிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த காணொலியை உங்கள் நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி இதுவரைக்கும் நம்ம world's best Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதிய நண்பர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு காணொலிகளை பாருங்கள். மேலும் புதிய காணொலிகளுக்கு நம்ம world's best Tamil சேனலோடு இணைந்திருங்கள். தொடர்ந்து நம்ம world's best Tamil சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.